நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் பிக்கார்ட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய பல்வேறு விதமான ஃபோன்ட் ஸ்டைலை எப்படி நம்ம பிக்கார்ட்டில் ஆட் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம்.
This video sponsored by S B O Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Tech Plus videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and will never take any responsibility for it.
நண்பா, இப்போ பிக்கார்ட்டில் புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ இப்போ இதுக்கான எடிட்டிங்கை உங்களுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஃபாண்டில் டெக்ஸ்ட் அப்படின்றத சூஸ் பண்ணிவிட்டு நான் தமிழ் அப்படின்றத டைப் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் என்ற வார்த்தை இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் ஒரு ஃபோன் வந்துட்டு ஆட் பண்ணி காமிச்சிட்றேன். இதில் சிஆல் அப்படின்றத சூஸ் பண்ணும்போது நமக்கு இதில் ஆட் பண்ணியிருக்கக்கூடிய ஃபோன் லிஸ்ட் எல்லாமே ஷோ ஆகும். இதில் my font அப்படின்றத சூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய விதமான ஃபோன் இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நான் உதாரணத்துக்கு இந்த சுந்தரம் முப்பத்தெட்டு பதினொன்று அப்படின்ற ஃபோன்ட்டை சூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு இதே போல் ஸ்டைல் எப்படி இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதே போல் இருக்கக்கூடிய ஃபோன்ட் கலெக்ஷனை எல்லாமே நீங்கள் ஒட்டு மொத்தமாக எப்படி டேரக்டரியில் ஆன் பண்ணுறது அப்படின்றத பார்த்தலாம். சிஆல் அப்படின்றத சூஸ் பண்ணிவிட்டு my font பார்த்தீங்கன்னா நம்ம ஆட் பண்ணது எல்லாமே லிஸ்ட்டுங்க ஷோ ஆகும். இதில் கூடுதலாக சேர்க்கறதுக்கு ஆட் ஃபாண்ட் அப்படின்றத நீங்கள் கொடுக்குற பட்சத்தில் ஆட் ஃபாண்ட் அப்படின்ற மெனு ஓப்பன் ஆகும். நீங்கள் வந்துட்டு ஆல்ரெடி ஜிப் ஃபார்மேட்டாக வச்சுருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் அன்ஜிப் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு ஃபைல் மேனேஜரில் ஃபாண்ட் அப்படின்ற ஃபோல்டருக்குள்ளே வச்சுருக்கேன். இதில் பாருங்கள் எத்தனை விதமான கலெக்ஷன் வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஜிப்பாக கன்வெர்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதுக்கான பாஸ்வேர்டோட கூடிய லிங்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் இப்போ ப்ரொவைட் பண்ணுறேன். இப்போ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஃபாண்ட் இருக்குது. font style பார்த்தீங்க அப்படின்னா நிறையா கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ கொடுத்துருக்கக்கூடிய ஸ்டைலில் இப்போ தமிழ், பெய்டு இந்த மாதிரி நிறையா இருக்குது. இப்போ நான் பெய்டு கலெக்ஷன் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் இதில் ஒவ்வொரு ஃபாண்டாகவும் ஆட் பண்ண முடியும். இல்லை வந்துட்டு ஓவராலாக அப்படி செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் சைடு இருக்கக்கூடிய மெனு செலக்ட் பண்ணி லிஸ்ட்டு செலக்ட் ஆல் அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. இதில் தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஃபாண்ட் இருக்குது. செலக்ட் அப்படின்றத கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு லோட் ஆகிடும்.
ஒரே நேரத்தில் அதிகப்படியான ஃபாண்ட்டு கொடுக்கறதுனால நமக்கு இன்னும் லோட் ஆகாமல் இருக்குது, சிஸ்டம் ஸ்லோவாக. இப்போ பார்த்திங்க அப்படின்னா ரெஃப்ரெஷ் ஆகிடுச்சு. ஒரே நேரத்தில் அதிகப்படியான ஃபாண்ட்டு கொடுக்கறதுனால இப்படி நமக்கு ஒர்க் ஆகுது. ஸோ இப்போ யூனிவர்ஸ் ரெகுலர் அப்படின்ற ஃபாண்ட்டை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இதுக்கானது பார்த்திங்க அப்படின்னா ஸ்டைலில் வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது எடிட் பண்ணாதான் தெரியும். இப்போ இதில் நான் தமிழ் அப்படின்றத டைப் பண்ணுறேன். இங்கிலீஷில் டைப் பண்ணும்போது பாருங்கள், அந்த யூனிவர்ஸ் ரெகுலர்ஸ் அப்படின்ற ஃபாண்ட் நமக்கு ஒர்க் ஆகுது. ஸோ இந்த ஃபாண்ட்டுக்கான பாஸ்வேர்டு என்ன அப்படின்றத நான் சொல்லிடுறேன். இதுக்கான கலெக்ஷன் உங்களுக்கு நான் கீழே டவுன்லோட் லிங்க்கில் கொடுத்துட்றேன், நீங்கள் வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஃபாண்ட்டுக்கான கலெக்ஷன் பாஸ்வேர்டுன்னு பார்க்கும்போது இதுதான் பாஸ்வேர்டு. பார்க்குறதுக்கு எட்டு போல் தெரியுதா? ஒன்ஸ் சோப் பண்ணிக்கிறேன். இதுதான் பாண்ட் பாஸ்வேர்டு. நாலு ஜீரோ தான் நண்பா இதுக்கு ஃபாண்ட்டுக்கான பாஸ்வேர்டு. ஸோ நீங்கள் வேணுங்கிறவங்க பார்த்து பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டினியூ வாட்ச் பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் உங்களுக்கு நல்லதாக ஒரு தகவலில் சந்திப்போம். நன்றி நண்பா.